Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான விஷயத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது 2025 ஏர்லி மார்னிங் ப்ரேயர்லேயே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரோட கோலுக்குமே எல்லா கோலுக்குமே வந்து ப்ரேயர் வச்சுருந்தோம். அதாவது ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்குமே இந்த வருஷம் வந்து ஒரு வெற்றிகரமான வருஷமாக இருக்கணும், எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி ப்ரேயராக வச்சுருந்தோம். அதில் மெயினாக பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் சக்ஸஸ்க்காக நான் மெயின் ப்ரேயர் வச்சுருந்தேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ்க்காக தான் வந்து கவுன்சிலிங் வந்திருக்கீங்க. ஸோ அத்தனை பேர்த்துக்குமே வந்து லவ் மேரேஜ் சக்ஸஸ் கிடைக்கணும், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச அன்பான உறவுகளோட ரொம்ப ஹாப்பியாக ரெண்டு வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணி ஹாப்பியாக வாழணும் அப்படிங்கிற கோல் தான் வந்து நம்ம ப்ரேயர் பண்ணியிருந்தோம். இது வந்து நான் 2024லேயும் பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்லாம் கிடையாது. நம்ம நார்மலாக வந்துட்டு அந்த டே வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாரோட கோலுக்கும் ப்ரேயர் பண்ணியிருந்தேன். அதுலேயும் நிறையா பேர்த்துக்கு வெற்றி கிடச்சிது, லவ் சக்ஸஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ வரைக்கும் மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து ஓகே சொல்லிட்டாங்க, என்னை தேடி வந்துட்டாங்க, செல்ஃப் லவ்வில் இன்க்ரீஸ் ஆகிருக்கேன், என்னோடய கெரியரில் முன்னேற்றம் இருக்குது, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, எது நடந்தாலும் ஏற்றுக்கிற மைண்ட் செட் வந்துருச்சு, அக்செப்டன்ஸ் மைண்ட் செட் வந்துருச்சுன்னு நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரேயர் வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா அந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு வரமாகவே இருக்குது. அது உண்மை தான். ஏன்னா நம்ம விரும்புகிற பர்சன் கூட நம்ம வாழ்க்கை அமையணுங்கிறதான் நிறைய பேரோட கோலாக இருக்கும். அந்த வகையில் எல்லாருக்குமே வந்து இந்த டிவைன் சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற ப்ரேயரை வந்து நம்ம ஏர்லி மார்னிங் குரூப்பில் வந்து எல்லாருமே சேர்ந்து ப்ரேயர் பண்ணியிருந்தோம். நமக்கே தெரியும், ஒரு 2 பேர் சேர்ந்து ப்ரேயர் பண்ணாலே அதுக்கு வந்து பலன் அதிகம் அப்படிங்கிறது. ஸோ ஏர்லி மார்னிங்கில் நிறைய பேர் சேர்ந்து நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அந்த சக்ஸஸை வந்து நான் ஜனவரி மந்த்லேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நேற்று தான் பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டரோட சக்ஸஸ் ஸ்டோரி வந்து நான் போட்டிருந்தேன். அவங்களும் வந்து அவங்க அப்பா வீட்டில் வந்து ஓகே, அந்த பையன் வீட்டில் வந்து ஓகே சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணு வீட்டில் வந்து ஓகே சொல்லணும், அதுக்கு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பையன் வீட்டில் வந்து ஓகே சொல்லிட்டாங்க, அவங்க வந்து எங்கள் வீட்டில் பேச போகிறாங்க அப்படிங்கிறதையும் நிறைய பேர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷமும் நிறைய பேர் அந்த மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே அதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பையன் வீட்டில் வந்து ஓகே ஆகிடுச்சு, எங்கள் வீட்லேயும் வந்து நான் சொல்லிட்டேன், வீட்டில் வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாமே பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு, ஓகே இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து டிவைன் லவ் மேரேஜ் சக்ஸஸ்க்கான வருஷம் அப்படிங்கிறது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து என்னை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஜாயின் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஸ்ரீலங்காலேருந்து இந்தியாவுக்கு வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு சில பேர் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அப்படி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒரு கிளாஸ் ஏர்லி மார்னிங் கிளாஸ் தான் அவங்க ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் தெரியுது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நேற்று வந்து சடனாக சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி வந்து என்னோடய பர்சன் கூட எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஸோ வர 12th வந்து அவங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இதை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஓகே யூனிவர்ஸ், சந்தோஷம், இப்போவே நீங்கள் சைன் காட்ட ஆரம்பிச்சிட்டிங்க, எல்லாருக்குமே லவ் மேரேஜ் சக்ஸஸ் கொடுக்க போகிறீங்க, இந்த 2025 எல்லாருக்குமான வருஷமாக இருக்க போகுதுங்கிறத நீங்கள் காட்டிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ப்ரேயர்ஸ் கொண்டு வராங்க. நானுமே பக்கத்துல எல்லாம் பார்க்குறேன் இல்லையா, எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் யாரை பார்த்தீங்கன்னாலுமே ஹெல்த்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லை மணிக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி சுச்சுவேஷனே வந்துகிட்டே இருந்துச்சு. ஈவன் 2024 எனக்குமே நிறைய லெசன்ஸ் கொடுத்துச்சு. அப்போ வந்து எனக்கும் தோணுச்சு, சரி ஓகே எல்லாருக்குமே சேலஞ்சஸ் இருக்கும், அதை அக்செப்ட் பண்ணி வரது தான் அப்படிங்கிறது. இருந்தாலுமே ஒவ்வொருத்தவங்க இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இந்த வருஷம் இப்படி இருக்குது, எல்லாருமே நல்லா தானே இருக்கணும், ஏன் எல்லாருக்கும் இவ்வளோ கஷ்டம், 2025 வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே மெயினாக நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா எல்லாருமே நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும் இல்லையா? ஸோ அதுக்காக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த வகையில் நிறைய குட் நியூஸஸ் இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அதுவே ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாருக்குமே குட் நியூஸ் வந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்குமே வந்து அந்த வருஷம் ஒரு எந்தூசியாஸ்டிக் வருஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாத்துக்கிட்டே இருந்து குட் நியூஸ் வரும்போது ஓகே நமக்கு இந்த மாதிரி குட் நியூஸ் வரும், ஏதோ ஒரு வகையில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்கங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி 2025 ஜனவரியே வந்து ரொம்ப நல்லா தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த வகையில் நிறைய குட் நியூஸஸ் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போவே ஷேர் பண்ணிட்டாங்க, லவ் மேரேஜுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் வீட்டில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய சக்ஸஸ் வந்துகிட்டு இருக்குதுங்கிற மாதிரி. ஸோ இது மாதிரி எல்லாருக்குமே, நம்ம சேனல் பார்க்குறவங்க மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அவங்கவுங்க அன்பான உறவுகளோட நல்லபடியாக கல்யாணம் நடந்து எல்லாருமே அன்பான வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் வந்து நம்மளோட ப்ரேயராக இருக்க போகுது. எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கமெண்ட்டில் டிவைன் லவ் மேரேஜ் சக்ஸஸ் 2025 போட்டுக்கிட்டே இருங்க. இந்த வருஷம் முடியறக்குள்ளே நிறைய பேத்துக்கு வந்து நம்ம சக்ஸஸ் ஸ்டோரி வந்து கேட்கலாம். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கட்டும். ஏன் அப்படின்னா எல்லாருமே அன்புக்காக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் மெயினாக ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நம்ம சக்ஸஸ் ஸ்டோரி போடுறோம் அப்படின்னா அதை வந்து ஒரு மோட்டிவேஷனாக மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்கள் லைஃப் கூட கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ கவுன்சிலிங் வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் என்ன பண்ணணும், உங்கள் சுச்சுவேஷன் ஃபுல்லாக கேட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நான் கைட் பண்ணியிருப்பேன். அதை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். இந்த மாதிரி இந்த சிஸ்டர் இதை பண்ணியிருக்காங்களே நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா அவங்க சுச்சுவேஷனுக்கு அவங்க மைண்ட் செட்டுக்கு நான் சில மெத்தட் சொல்லியிருப்பேன், சில விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன் வந்து நம்ம சக்ஸஸ் ஸ்டோரி போடுறோம் அப்படின்னா ஈர்ப்பு விதி பயிற்சியை ஃபாலோ பண்ணுனா நமக்கு சக்ஸஸ் கிடைக்குங்கிற ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் நம்ம சக்ஸஸ் ஸ்டோரி போடுறோம். ஸோ உடனே வந்து அவங்க சுச்சுவேஷன் கூட உங்கள் சுச்சுவேஷனை எப்பவுமே கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நிறைய பேரோட எனர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ உங்கள் பர்சன் நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கான பர்சனோட எனர்ஜி, அவங்க ஃபேமிலியோட எனர்ஜி, உங்கள் ஃபேமிலியோட எனர்ஜின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும். அது எல்லாமே நான் கேட்டுட்டு உங்களுக்கான ஒரு மெத்தட் சொல்லியிருப்பேன். இல்லை இந்த விஷயம் பண்ணுங்கள், இப்படி இருங்க, உங்கள் மைண்ட் செட்டில் இந்த சேஞ்சஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா டெக்னிக்ஸுமே ஒன்று தான் அப்படின்னாலுமே நம்ம மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், நம்ம எனர்ஜி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்யூஷன் கேட்குற யாருக்குமே நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். நான் அது ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா உங்களோட ஃபுல் சுச்சுவேஷன் தெரியாமல் நம்ம கைட் பண்ண முடியாது. ஏன்னா இதில் நீங்கள் மட்டும் இன்வால்வ் ஆகலை, உங்கள் பர்சனும் இன்வால்வ் ஆயிருக்காங்க. சும்மா ஏதோ ஒன்று தானே கேட்டுட்டு ஏனோ தானன்னு வந்து நான் ரிப்ளை பண்ண முடியாது.
ஸோ அதையும் வந்து எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே நிறைய பேரோட எனர்ஜி இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ அதில் நீங்கள் எவ்வளோ மைண்ட் வந்து கண்ட்ரோல்டாக ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருப்பேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்களும் அதே மாதிரி தான். நீங்கள் யாரோட சுச்சுவேஷன் கூடயும் யாரையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இது உங்களோட லைஃப், இதை நீங்கள் தான் வாழணும். உங்களுக்கான பர்சன் வந்து ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க, அதுக்கான சுச்சுவேஷனுக்கு அந்த சொல்யூஷன் நம்ம சொல்லியிருப்போம், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறேன், இதே வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருக்குன்னா நம்ம கிளியர் பண்ண முடியும். நீங்கள் ஒரு எக்ஸாக்ட் சுச்சுவேஷன் சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் இப்படி பண்ணுறாங்க, என்னோட லைஃப் பார்ட்னர் இப்படி பண்ணுறாங்க, என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் இப்படி பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வரியில் ஒரு வார்த்தையில் என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தப்புன்னு தெரிஞ்சுமே சில விஷயங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. அதை வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிறது என்னோட அட்வைஸ். இது வந்து என்னென்னா நம்மளுக்கு வந்து அந்த விஷயம் வந்து லைஃப் லாங் ஹாப்பினஸ் கொடுக்கணும். ஸோ அதை தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா உங்களோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களால் வந்து ஒரு முடிவே எடுக்க முடியும், உங்களுக்கான பர்சன் வந்து ஒர்த்தான பர்சனாக இல்லையா அப்படிங்கிறது. ஸோ அதையுமே யோசித்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வரும்போது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க, சொல்லிவிட்டு இதுக்கு கைட் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து இல்லை, இதுக்கு நான் கைட் பண்ண மாட்டேன், இது தப்பான விஷயம், நீங்கள் வெளியில் வந்துருங்கன்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, இதே நான் பொய் சொல்லி வந்திருந்தா எனக்கு கைட் பண்ணியிருப்பீங்களேன்னு கேட்பாங்க. பொய் சொல்லி வந்தாலும் நஷ்டம் உங்களுக்கு தான். ஏன் அப்படின்னா ஃபுல் சுச்சுவேஷன் சொன்னீங்கன்னா மட்டும்தான் நான் சொல்கிற சொல்யூஷன் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக சொல்கிறேன், யாரும் வந்து லிமிட்டிங் பிலீஃபாக நெகட்டிவ் தாட்ஸாக எடுக்க வேண்டாம். இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக சொல்கிறேன். ஏன்னா எப்பவுமே ஜென்யூனாக இருக்கிறது மட்டும்தான் நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். ஏன்னா நம்ம போடுற எஃபர்ட் அப்படிங்கிறது திருப்பி நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய எஃபர்ட். நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம மைண்ட் செட் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா லவ் மேரேஜ் அப்படிங்கிறது அவங்கவுங்களோட உரிமை. நமக்கான பார்ட்னர் வந்து நம்ம தான் தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் அந்த பார்ட்னர் வந்து கரெக்டான பார்ட்னரா, நம்ம கரெக்டான பர்சன் தான் சூஸ் பண்ணியிருக்கோமாங்கிறது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதையும் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சில பேருக்கு வந்து டிவைனாகவே சயின்ஸ் கிடச்சிருக்கும், அவங்க வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க, நானுமே அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் சில பேர் வந்து தப்பான விஷயத்துக்கே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கைட் பண்ணுறீங்க, அது வந்து தப்பான விஷயம் தான். அதை வந்து நான் வந்து என்னோட ஓன் பிரதராக இருக்கீங்க, ஓன் சிஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா நான் அதை வந்து அலோவ் பண்ண மாட்டேன் இல்லையா. ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வரக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ அதையும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் Universe கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் என்ன ஃபீலிங்ஸ் கொடுக்குறீங்களோ அதை தான் Universe கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ கரெக்டான ஃபீலிங்ஸ் கொடுக்கணும், கரெக்டான விஷயத்துக்கு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ டெம்பரரி ஹாப்பினஸ் யாருமே யோசிக்காதீங்க, பெர்மனன்ட் ஹாப்பினஸாக இருக்கணும்னு யோசிங்க. நிறைய பேர் வந்து நல்ல விஷயத்துக்காக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. இருந்தாலும் நான் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, டெம்பரரியாக ஒரு விஷயத்துக்கு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு அது வந்து பெர்மனன்ட் ஹாப்பினஸ் கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ அந்த அவேர்னஸும் ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் சொல்கிறேன், சுச்சுவேஷன் டு சுச்சுவேஷன் சொல்யூஷன் மாறும். உங்களுக்கான பர்சனோட மைண்ட் செட் உங்கள் மைண்ட் செட்டை பொறுத்து சொல்யூஷன் மாறும் மாறும்னு நான் சொல்கிறதுக்கு ரீசன் இதுதான். ஸோ வீடியோவை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பார்த்துட்டு வந்து எனக்கு கைட் பண்ணுங்கள் கைட் பண்ணுங்கன்னு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா ஒரு நல்ல விஷயமா இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக கைட் பண்ணுவேன். அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு சரியில்லை அப்படின்னா அதை நான் டேரெக்டாக சொல்ல தான் செய்வேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கே வந்து தெரியும் இல்லையா, நான் நல்ல விஷயத்துக்கு தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், அதுக்கு கைடன்ஸ் வேணுங்கிறவங்க மட்டும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிட்டு நான் கைட் பண்ணலன்னு சொல்லிட்டு யாருமே வந்து அப்செட் ஆகாதீங்க. அதுக்காக சொல்ல வரேன். எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். கண்டிப்பாக 2025 வந்து எல்லாருக்குமே நல்ல வருஷமாக இருக்கட்டும். எல்லாருக்குமே வந்து டிவைன் லவ் மேரேஜ் சக்ஸஸ் வருஷமாக இருக்கணுங்கிறதா என்னோட ரொம்ப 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 ஆசை. கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே டிவைன் சக்ஸஸ் யூனிவர்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அதுலெல்லாம் நம்மளோட எனர்ஜி மட்டும் சரியானா போதும். பட் லவ் மேரேஜ் சக்ஸஸ் அப்படிங்கிறது யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் முழுக்க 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 நமக்கு வேணும். ஏன்னா நம்மளோட பர்சனோட எனர்ஜி அதில் ரொம்ப முக்கியம், நிறைய பேரோட எனர்ஜியும் முக்கியம். அது எல்லாமே டிவைனாக கொண்டு வந்து யூனிவர்ஸ் வந்து எல்லாருமே சேர்த்து வைக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். எல்லாருமே கமெண்ட்டில் வந்து டிவைன் லவ் மேரேஜ் சக்ஸஸ் 2025 போடுங்க. எல்லாருக்குமே லவ் மேரேஜ் சக்ஸஸ் கிடைக்கட்டும். Thank you so much everyone. Love you so much everyone. Thank you so much universe.